கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை சகரியா எழுதின புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் ஏழாவது வசனம். ஒரு நாள் உண்டு, அது கர்த்தருக்கு தெரிந்தது, பகலும் அல்ல இரவும் அல்ல, சாயங்காலத்திலே வெளிச்சம் உண்டாகும். எனக்கு ஒரு நல்ல நாள் வராதா? எனக்கு ஒரு விடிவு வராதா? எனக்கு ஒரு வாழ்க்கை அமையாதா? நான் இந்த நிலையில் இருக்கிறேனே, ஆண்டுகளாய் கேட்டுட்டு இருக்கிறேனேன்னு நீங்க ஏக்கத்தோடு இருக்கிறீங்கன்னா அந்த நல்ல நாள் இப்ப வந்துட்டு. கர்த்தர் சொன்ன வார்த்தை, இதுவரை வெளிச்சம் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஒருவேளை உங்க வாழ்க்கையில பிரகாசமும் ஒருவேளை மப்புமா இருந்திருக்கலாம். பிரகாசம் இல்லாம இருந்திருக்கலாம், மப்பு அத மந்தாரமா இருந்திருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், வெளிச்சம் உன் வீட்டுல உதிக்கும், நான் வந்துட்டேன். ஏன்னா இந்த நாள் எப்படின்னு சொல்லித்தரேன். ஒரு நாள் எனக்கு எப்படி வந்து அப்படின்னு இஸ்ரவேல் ஜனங்கள் காற்றை கட்டளை இட்டார். எங்களுக்கு ஒரு எங்களுக்கு கா இறைச்சி வேணாம், இறைச்சி வேணாம், இறைச்சி வேணாம். அந்த நாள் வந்து பாருங்க, காற்று கொண்டு காடைய ரெண்டு அடி உயரத்துக்கு ரெண்டு மைலுக்கு நீட்டி விட்டுட்டு சாப்பிட்டு அவங்க நினைத்தது நடந்ததே. அந்த நாள் ஒரு நாள் சொல்றாரு, ஒன்று சாமுவேல் பதினாலுல யோனத்தான் சொல்றான், வா நம்ம யோ பெலிஸ்தனுடைய தாளையத்துக்கு போவோம், வான்னு சொன்னா போவோம், நில்லுனா நின்னுருவோம். ஒரு யோனத்தான் லட்சக்கணக்கான போர் வீரர்களை கதற விட்டான். ஆனால் உங்களுக்கு வெற்றியின் நாள் இன்று வந்திருக்கு. நீங்க அடிமைத்தனத்திலிருந்து இருக்கலாம், பயமுறுத்தி இருக்கலாம், உங்களை உங்க வருமானத்தெல்லாம் சுரண்டி எடுத்திருக்கலாம். எதுவானாலும் இன்று முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிறது. இந்த நாள் உங்களுக்கு வெளிச்சத்தின் நாளாக, மகிழ்ச்சியின் நாளாக இருக்கும். ஒரு நாள் பிரயாணம் போய் சூரச்செடிக்குள்ள சாக வேண்டும் என்று காத்திருந்த எலியா எப்படி தேவனோடு உறவாடினாரோ அப்படி ஒரு மகிழ்ச்சியை பார்ப்பீங்க. சூனேமியாளோட வாழ்க்கையில எவ்வளவு பெரிய நாள், பிள்ளையை உயிரோடு எழுப்பி கொடுத்தார். அந்த தேவன் இன்று ஜீவிக்கிறார். இன்னைக்கு நல்ல நாள். எங்கள் நல்ல தகப்பனே, எனக்கு ஒரு வாழ்வு வராதா? எனக்கு ஒரு விடிவு வராதா? என் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வராதா என்று ஏக்கத்தோடு இருக்கிற அன்பான பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, இன்று நல்ல நாளாக, வெளிச்சத்தின் நாளாக, விடுதலையின் நாளாக, மகிழ்ச்சியின் நாளாக, எல்லாம் பெற்றுக்கொண்ட நாளாக, எதிர்பார்த்ததை பூர்த்தி செய்த நாளாக இருக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.